ஓம் நமச்சிவாய. பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். எங்கு சென்றாலும் சொந்த ஊர் திரும்புபவர்கள் யார்? அவர்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரக அமைப்புகள் இருந்தால் அவர் சொந்த ஊரை நோக்கி திரும்பி வருவார்? ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் எட்டாம் அதிபதி எட்டிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அவர் எங்கு சென்றாலும் இறுதி வாழ்க்கை தன்னுடைய சொந்த ஊரில்தான் அமையும். அப்ப எட்டாம் அதிபதி எட்டில் ஆட்சி பெற்று இருப்பதற்கு சரள யோகம் என்று பெயர். அப்போ அந்த சரள யோகத்தில் பிறந்தால் சவல சகல சௌபாக்கியங்களும் அந்த ஜாதகருக்கு அமையும். அந்த எட்டாம் அதிபதி சர ராசியில் இருந்தால் உள்ளூரை விட்டு வெளியூர் சென்று பணம் காசுகள் சிறப்பாக சேர்த்து விடுவார். பிற ராசியில் இருந்தால் நிலையான ஒரு இடத்தில் இருந்து நிலையான சொத்துக்களை சேர்ப்பார். உபய ராசியில் இருந்தால் ஊர் விட்டு ஊர் போய் தொழில் செய்து சிறப்பாக வருவார். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் அந்த எட்டாம் அதிபதி எட்டில் இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய சொந்த ஊரில் இறுதி வாழ்க்கை அமையும். என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.